சாக்கடை திட்டத்தை பத்தி பேசுறாரு. 1800கள்ல அங்க பாதாள சாக்கடை திட்டம் உருவாகி இருக்கு அப்படிங்கிறத பத்தி அவர் பேசுறாரு. அப்ப நம்ம நாட்டுல வளர்ந்த நாடுகள்ல இன்னும் எத்தனை இடங்கள்ல அந்த வேலைகள் பெண்டிங் இருக்கு, இதோட பின்னணி என்ன? அப்போ ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு அரசு இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் அவர் பேசுறார். அவருடைய கடைசி கட்டுரையாக வந்திருக்கிற கட்டுரை வந்து உண்மையிலே ஒரு பிரமாதமான ஒரு ஆய்வு கட்டுரை, சுற்றுச்சூழல் கண்டுபிடிப்புகள் கனவுகள் அப்படிங்கிறது. ரொம்ப நுட்பமாக இந்த கட்டுரையை ரொம்ப பிரமாதமான மொழியில் எழுதியிருக்கார். இந்த மாற்று எரிசக்தின்னு சொல்றோம் இல்லையா, புதுப்பிக்கத்தக்க சக்தி எரிசக்தி, அதை வந்து உலகளாவிய லெவல்ல எத்தனை நாடுகள் கண்டுபிடித்திருக்காங்க, அதை காப்பிரைட் வாங்கியிருக்காங்க, அதை பேட்டன் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு 10 நாடுகள் பட்டியல் போடுறாங்க. அது பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப வருத்தமாகவும் இருந்துச்சு. ஏன்னா இந்தியா அந்த 10 நாடுகள் பட்டியலில் இல்லை. நமக்கு அந்த எண்ணமே இன்னும் வராமல் இருக்கும் அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப துயரமா இருக்கு. Japan தான் முதல் இடத்துல இருக்கு. துணுண்டு ஒரு நாடு, கடுமையாக பாதிக்கப்பட்டு மீண்டெழுந்த ஒரு நாடு. அங்க வந்து இவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்காங்கிறது உண்மையிலேயே வியப்பா இருந்துச்சு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு தம்பி சரவணனுடைய இந்த புத்தகம் வருவது மகிழ்ச்சியா இருக்கு.